அருட்பெரும் ஜோதி, ஆனந்த வணக்கம். குருஜி, மகாளய அமாவாசைக்கு நான் என்ன மந்திரங்களை ஜபம் செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க ஒரு சகோதரி. நிறைய விஷயங்கள் பதிவு செஞ்சுக்கிட்டேன். உங்களால் எதுவும் செய்ய முடியாட்டியும் பரவாயில்லைங்க. நாளைக்கு சூரியனுக்கான நாள். அதனால் உங்கள் லெஃப்ட் கையை கீழே வச்சு அதற்கு மேலே கோதுமையை வச்சு ரைட் கையை மேலே வச்சு தொப்புள் கொடிக்கட்டை வச்சு உங்களோட குலதெய்வ மந்திரத்தோட சேர்ந்த மகாலட்சுமி மூல மந்திரத்தை சொல்லுங்க. அதாவது ஓம் ஸ்ரீம் காமாட்சி அம்மனே நம. காமாட்சி அம்மன் என் குலதெய்வம், அதனால் நான் காமாட்சின்னு. உங்கள் குலதெய்வம் யாரோட பேரோ அங்கே அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் குலதெய்வத்தோட பேரு நம. நாளை மனமாற 51 முறையோ 108 முறையோ ஜபம் செய்து அந்த கோதுமை தானியத்தை வடக்கு திசையில் தூவி விடுங்க. இது யார் வேணாலும் செய்யலாம், எங்கிருந்து வேணாலும் செய்யலாம். மொத்த விரதங்கள் இல்லாட்டியும் பரவாயில்லை, கோயிலுக்கு போகாட்டியும் பரவாயில்லை, படையல் போட்டு வழிபாடாட்டியும் பரவாயில்லை. இந்த மந்திர ஜபத்தை மட்டும் செஞ்சுட்டு இரவு படுக்க போகும்போது உங்கள் குலதெய்வத்திற்கும் ஒரே ஒரு ரூபாய் காணிக்கையை எடுத்து வச்சு என்னோட முன்னோர்களின் முழு அருளும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். என் குலதெய்வம் குட்டக்கார அப்பச்சி காமாட்சி அம்மனின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். உங்கள் குலதெய்வத்தோட பேர் என்ன? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவு ரகசியமாய் ஒரு விஷயம்.